கிறிஸ்து பிறப்பு நவநாள் ஜெபம். தொழுவத்தில் பிறந்த அன்பான குழந்தை இயேசுவே, உமது திருநாமத்தால் நாங்கள் கேட்கும் வேண்டுதல்களை நிறைவேற்றும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். பெத்லகேமில் நடுங்கும் குளிரில் நடுசாமத்தில் மிகவும் பரிசுத்த கன்னி மரியிடமாய் தேவசுதன் பிறந்த மணியும் நேரமும் ஆசீர்வதிக்கப்படக்கடவது. அந்த மணி நேரத்தில், ஓ என் சர்வேசுரா, எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நாதருடையவும் அவருடைய திருமாதாவுடையவும் பேறுபலன்களை குறித்து என் மன்றாட்டுக்கு இரங்கி நான் கேட்பவைகளை தர கிருபை புரிவீராக. ஆமேன். குழந்தை இயேசுவே, உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது பரிசுத்த நாமத்தை குறித்து எங்களுக்கு முடிவில்லாத தெய்வ பயத்தையும் தேவ சிநேகத்தையும் தந்தருளும். ஏனென்றால் விசுவாசத்தில் உறுதிப்படுத்தியவர்களை உமது அன்பினால் வழிநடத்த தவறமாட்டீர். உம் அன்பு மகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.